குன்னூரில் குருத்தோலை தினத்தினை முன்னிட்டு 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற ஊர்வலம் நடைபெற்றது. கிறிஸ்தவர்கள் ஆண்டுதோறும் இயேசுவின் பாடுகளையும் உயிர்ப்பிப்பையும் தியானிக்கும் வகையில் 40 நாட்கள் தவக்காலம் கடைபிடிப்பது வழக்கம். இந்த தவக்காலத்தின் இறுதி வாரம் புனித வாரமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. இதில் குருத்தோலை ஞாயிறு திருநாள் நிகழ்ச்சி கிறிஸ்தவ ஆலயங்களில் நடைபெற்று வருகிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு இறப்பதற்கு முன்னதாக ஜெருசலேம் நகரின் வீதிகளின் வழியாக அவரை ஒரு கழுதையின் மேலமர்த்தி ஊர்வலமாக அழைத்து வந்தனர். அப்போது வழிநெடுகிலும் மக்கள் ஒலிவ் இலைகளை கையில் பிடித்து ஹோசன்னா பாடல்களை பாடினர். இந்த நிகழ்ச்சியை நினைவு கூறும் வகையில் கிறிஸ்தவர்கள் குருத்தோலை திருநாளை கடைபிடித்து வருகின்றனர். இதனையொட்டி குன்னூரில் தூய யோவான் ஸ்நானான் ஆலயத்தில் குருத்தோலை ஞாயிறு பவனி நடைபெற்றது. பெட்ஃபோர்டில் துவங்கிய பவனி ஆலயத்தில் நிறைவடைந்தது. 500க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் குருத்தோலைகளை ஏந்தி பாடல்களை பாடியபடி ஊர்வலமாக வந்தனர். ஆலய போதகர் கிறிஸ்டோபர் சாம்ராஜ் தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது மற்றும் கமிட்டி அங்கத்தினர் சபையார் சிறப்பாக ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
முன்னும் பின்னும் சாலை நகர் சின்ன பாலன் பாடினார். அன்று போல இன்று நாமும் அன்பர் தூவி.
எப்போதும் வெற்றி உண்டு.